Nellai Life அன்பர்களுக்கு இனிய மதிய வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ நம்ம நிற்கிற இடம் ராமநாதபுரம் போகிற வழியில் உள்ள vembar அப்படிங்கிற ஊர், சரிங்களா? இங்கே என்ன ஸ்பெஷல்னா பனங்கருப்பட்டி, அதுதான் ஸ்பெஷல். ஸோ அதை பற்றி ஒரு தகவல் சொல்லலாம்னா உங்களுக்கு நான் வீடியோ கால் வீடியோ ரெக்கார்ட் பண்ணி போடுறோம் நம்ம. ஸோ இந்த vembar ஊரில் இந்த கடைக்கு வந்திருந்தோம். இங்கே பாருங்கள். ஸோ இவங்க தோட்டத்திலே பண்ணக்கூடிய பனைமரத்தில் இருந்திருக்கக்கூடிய கருப்பட்டிகள் எல்லாமே இங்கே இருக்குது.
உங்களுக்கு 3 1 கிலோ கருப்பட்டி, அது தனித்தனியாக கணக்கு
இது போக குழந்தைகள் சாப்பிடுவாங்க தெரியுமா, சுக்கு கருப்பட்டி. ஸோ அந்த சுக்கு கருப்பட்டி ஐட்டங்களுமே இங்கே இருக்குது.
2 கிலோ அது தனியாண்ணா?
2 கிலோ தனியாக வைக்கவா?
எவ்வளோ நாளும் வாங்கிக்கலாம். ஸோ ராமநாதபுரம் போகிறவங்க மக்கள் இந்த வழியாக வந்தீங்கன்னா வேம்பாரில் நின்று இந்த கடையில் நீங்கள் என்ன செய்யலாம், பனங்கருப்பட்டி வாங்கிட்டு போகலாம். இது போக நெய், தேன் எல்லாமே கொடுக்குறாங்க. பொடி செஞ்ச பனங்கருப்பட்டி முதற்கொண்டுமே இருக்குது, எல்லாமே இருக்குது.